Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அதை பற்றின முழு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வருகிற 15ஆம் தேதி தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கத்துல ரேஷன் கடைகள் மூலமா பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு கடந்த 2ஆம் தேதியே தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருந்த அரசாணையில தைப்பொங்கல் 2024ஆம் ஆண்டு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்கள், அதுபோக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, வேஷ்டி சீலை இது எல்லாமே வழங்குறதா குறிப்பிட்டிருந்தாங்க. அது கூட சேர்ந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு இன்றைய அறிவிப்புல முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. இந்த பொங்கலுக்கு 1000மா, 2000மா, 5000மா இல்ல பணமே தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில கன்ஃபியூசன் இருந்த நிலைமையில நிச்சயமாக 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த பரிசு தொகை யார் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிற விவரத்தையும் வெளியிட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க, வருமான வரி செலுத்துறவங்க, பொருள் இல்லா அட்டை வச்சிருக்கவங்க, அது போக சர்க்கரை அட்டை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த 1000 ரூபாய் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கிய அறிவிப்பா ஒவ்வொரு மாசமும் 15ஆம் தேதி வங்கி கணக்குல செலுத்தப்பட்ட மகளிர் உரிமை தொகை இந்த மாசம் 10ஆம் தேதியே மக்களோட அக்கௌண்ட்ல வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகைக்கான டோக்கன்கள் எப்பிருந்து கொடுக்க போறாங்க, பொங்கல் பரிசு தொகை நம்ம கைக்கு எப்போ வந்து சேரும் அப்படிங்கிற முழு விவரமும் அறிவிப்பு வெளியானதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஃபைனலா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும்.